வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். ஒரு வயதான மூதாட்டி தெருவோரத்தில் பழங்களை விற்று கொண்டு இருந்தார். அந்த வழியாக செல்லும் இளைஞன் தினமும் வருவான். என்ன பாட்டி பழம் வைத்திருக்கிறாய் என்று கேட்டு ஆரஞ்சு பழத்தை 1 கிலோ வாங்குவான். வாங்கிய பழத்தில் ஒரு பழத்தை எடுத்து தோல் உரித்து ஒரு சுளையை மட்டும் சாப்பிட்டு பார்த்துவிட்டு என்ன பாட்டி புளிக்கிறது என்று சொல்லிவிட்டு அந்த பழத்தை அந்த பாட்டியின் கையிலே கொடுத்து விட்டு போய்விடுவான், பணம் கொடுத்து விட்டு. இப்படியே பல நாட்கள் நகர்ந்தன. ஒரு நாள் அந்த இளைஞனின் மனைவி கேட்டாள், இது என்ன அது, பாட்டி நல்ல பழங்களைத்தானே தருகிறார், அப்படி இருக்கும்போது ஏன் புளிக்கிறது என்று சொல்லி நீங்கள் அவர் மனதை நோகடிக்கிறீர்கள் என்று கேட்டபோது, இல்லை இல்லை, பாட்டி எவ்வளவு பழங்களை விற்றாலும் ஒரு பழத்தை கூட எடுத்து சாப்பிடுவதில்லை, நஷ்டம் வந்துவிடும் என்கின்ற பயத்தால். ஆதலால் தான் நான் ஒரு பழத்தை உரித்து ஒரு சுளையை சாப்பிட்டு விட்டு இது புளிக்கிறது என்று சொன்னால் உடனே கொடு என்று கேட்டு பாட்டி மற்றொரு சுளையை சாப்பிட்டு விட்டு இல்லை தம்பி இனிக்கிறது என்று சொல்லுவார். அந்த பழத்தை அப்படியே கொடுத்து விட்டு வந்து விடுவேன். பாட்டி ஒரு பழத்தை சாப்பிட வேண்டும் என்பதுதான் என் நோக்கம். அதே நேரத்தில் அவருக்கு நஷ்டம் வந்துவிடக்கூடாதல்லவா, அதற்காகத்தான் அப்படி செய்கிறேன் என்று சொன்னாராம் அந்த இளைஞர். இப்படியே நாட்கள் நகர்கின்றன. ஒரு நாள் அந்த இளைஞர் பழத்தை வாங்கி கொண்டு போகிறார். அந்த பாட்டியின் பக்கத்து கடைக்காரர் கேட்கிறார், என்ன பாட்டி, அந்த தம்பிதான் வந்து தினமும் உன் பழத்தை குறை சொல்லிவிட்டு போகிறார், நீங்கள் சிரித்து கொண்டே பழத்தை தினமும் தருகிறீர்களே என்று அந்த பக்கத்து கடைக்காரர் கேட்டார். அது மட்டுமல்ல பாட்டி, மற்றவர்களுக்கு எடையை சரியாக போடுகிறாய், ஆனால் அந்த தம்பி மட்டும் வந்து பழத்தை கேட்டால் எடை கொஞ்சம் கூடுதலாக போட்டு பழங்களை கொடுக்கிறாய், இது என்ன நியாயம் என்று கேட்டார் அந்த பக்கத்து கடைக்காரர். அப்போது அந்த பாட்டி சிரித்து கொண்டே சொன்னார், நான் தினமும் ஒரு பழத்தை சாப்பிட வேண்டும் என்பதற்காக அந்த தம்பி அப்படி குறை சொல்லுகிறது, அவ்வளவுதான். இது எனக்கு தெரியக்கூடாது என்பதற்காக பழம் புளிக்கிறது புளிக்கிறது என்று அந்த தம்பி சொல்லிவிட்டு செல்கிறது. என்னை அறியாமலே அந்த தம்பியை பார்க்கிற போது என்னுடைய எடையின் முள்ளளவு கொஞ்சம் சாய்ந்து விடுகிறது. என்னை அறியாமலே நான் கொஞ்சம் பழத்தை அதிகமாக போட்டு விடுகிறேன், அவ்வளவுதான் என்று சொல்லி சிரித்தாராம் அந்த வயதான பாட்டி. இந்த கதை தருகிற செய்தி, ஒருவர் மீது நாம் அன்பை விதைத்தால் அன்பை அறுவடை செய்யலாம், வெறுப்பை விதைத்தால் வெறுப்பை தான் அறுவடை செய்ய முடியும். எனவே நம்மால் இயன்றவரை அன்பு செய்வோம் எல்லா உயிர்களுக்கும்.
இதுவரைக்கும் Anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.